தேதி குறிச்சாச்சு. செங்கோட்டையனுக்கு தவெகவில் வெயிட்டான பதவி, விஜயுடன் சந்திப்பு. தமிழ்நாடு அரசியல் கட்சி நிர்வாகிகள் சட்டமன்ற தேர்தலில் சீட் பிடிக்க கடுமையாக முயற்சி செய்து வருகிறார்கள். அதிமுகவில் பல சீனியர்கள் நிர்வாகிகள் திமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகள் இணைந்து வருகிறார்கள். அந்த வகையில் கொங்கு மண்டல அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நாளை மறுநாள் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு முன்னதாக அவர் விஜய் சந்தித்து உரையாட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழ்நாடு அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. அடுத்த மூன்று மாதங்களில் எப்போது வேண்டுமானாலும் தேர்தல் பற்றிய அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இப்போது இருந்தே அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தற்போதைய நிலையில் நான்கு முனை போட்டிகள் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக திமுகவும் ஆட்சியை பிடிப்பதற்கு அதிமுகவும் பாஜக கூட்டணி முயற்சி செய்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. நடிகர் விஜயின் தவெகவும் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கூட்டணியில் பல்வேறு மாற்றங்கள் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல அதிருப்தியாக உள்ள பல தலைவர்கள் கட்சி மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஏற்கனவே அதிமுக அதிருப்தியில் இருந்த அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், மருது அழகுராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் திமுகவில் இணைந்துவிட்டனர். அதிமுகவில் மேலும் சில முன்னாள் அமைச்சர்கள் குறிவைத்து திமுக இயங்கி வருகிறது. எடப்பாடி பழனிசாமியுடன் மோதல் ஏற்பட்டு கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி முக்கிய அறிவிப்பு வெளியிட உள்ளதாக கூறியுள்ளார். அந்த வரிசையில் அதிமுக கொங்கு மண்டலத்தின் முக்கிய தலைவராக இருந்து சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் முக்கிய முடிவு எடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. செங்கோட்டையன் ஏற்கனவே பாஜகவுடன் தொடர்பில் இருந்த நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவருக்கு அங்கு சரியான பதில் வரவில்லை. அதனால் அவர் தவெக பக்கம் டாப் கியர் போட்டு நகர்ந்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் விஜயை சந்தித்து பேசும் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்து சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து செங்கோட்டையனுக்கு நெருக்கமானவர்கள் கூறுகையில், எடப்பாடி பழனிசாமி வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளார். அதற்கு முன்னதாகவே எடப்பாடிக்கு செக் வைக்க செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தி வருகிறார். அவருடன் ஏற்கனவே சில கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் செங்கோட்டையன் தவெகவில் இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஏற்கனவே தவெக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு மிகவும் ஆரோக்கியமாக முடிந்துள்ளது. இது தொடர்பாக விஜயுடன் ஆதவ் அர்ஜுனா ஆலோசனை நடத்தியுள்ளார். செங்கோட்டையனின் நெருங்கிய உறவினரும் ஒருவரும் விஜயை சந்தித்து பேசியுள்ளார். விரைவில் செங்கோட்டையன் விஜய் சந்திப்பு நடைபெற உள்ளது. அதன் பிறகு நாளை மறுநாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி செங்கோட்டையன் தவெகவில் இணையும் நிகழ்வு நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டின் மிக மூத்த அரசியல் தலைவர் என்பதால் அவருக்கு தவெகவில் முக்கிய பதவி ஒன்றும் வழங்கப்பட உள்ளதும் என்றார்.